ஹாய் செல்லக்குட்டீஸ், அன்று முதல் இன்று வரை சீரியல்கள் மக்களோட முக்கிய பொழுதுபோக்காக இருந்துகிட்ருக்கு. சில சீரியல்கள் நம் குடும்பத்தை பிரதிபலிப்பதாகவும் அமைஞ்சிருக்கு. ஸோ அதனாலேயே சீரியல்கள் பிடிக்காத ஆட்களே ரொம்ப குறைவுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியல்களில் 2024ஆம் ஆண்டின் சிறந்த சீரியல் எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் முழுக்க முழுக்க உங்களுடைய வாக்குகளை வச்சு தான் 2024ஆம் ஆண்டின் டாப் 3 பெஸ்ட் சூப்பர் சீரியல் எது அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். ஸோ இருக்கிற பல சீரியல்கள் மத்தியில் போட்டி போட்டு நாம் ஒரு இறுதி ஃபைனலுக்கு ஒரு 6 பெஸ்ட்டு சீரியல்களை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் சன் டிவியின் சார்பாக 2 சீரியல்கள் போட்டியிடுது. அதில் ஒன்று எதிர்நீச்சல். இந்த சீரியல் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததை அடுத்து இந்த எதிர்நீச்சல் சீரியலோட இரண்டாம் பாகம் தற்போது வெற்றிகரமாக டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. ஸோ சன் டிவியின் சார்பான இரண்டாவது சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா கயல். இந்த சீரியலும் பல பெண்களுக்கு முன்னுதாரணமாக பல நல்ல சீரியலாக பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. அடுத்ததாக விஜய் டிவியின் சார்பாக 2 சீரியல்கள் தேர்வாகி இருக்குது. அதில் ஒன்று மகாநதி. இந்த சீரியல் பிடிக்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தனி இடத்தை பிடிச்சிருக்குது மகாநதி. ஸோ விஜய் டிவியின் இரண்டாவது சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசை. இந்த சீரியலும் விஜய் டிவி டிஆர்பி ரேட்டிங்கில் டாப் இடத்தையே எப்பயும் பிடிச்சிருக்கு. அடுத்ததாக ஜீ தமிழ் சார்பாக 2 சூப்பர் சீரியல் தேர்வாகி இருக்குது. அதில் ஒன்று கார்த்திகை தீபம். ஜீ தமிழில் நிறைய மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீரியல் அப்படின்னா அது கார்த்திகை தீபம் சீரியல் தான். ஸோ ஜீ தமிழ் சார்பாக இரண்டாவது best serial இதயம். ஒரு புது வகையான காதல் கதையோட சூப்பரான சீரியல் தான் அந்த இதயம் சீரியல். ஸோ இதுவும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. ஸோ சன் டிவியின் சார்பாக எதிர்நீச்சல் மற்றும் கயல் சீரியலும், விஜய் டிவியின் சார்பாக மகாநதி மற்றும் சிறகடிக்க ஆசை சீரியலும், ஜீ தமிழின் சார்பாக கார்த்திகை தீபம் மற்றும் இதயம் ஆகிய 6 சீரியல்களும் சிறந்த சீரியல்களாக தேர்வாகியிருக்கு. ஸோ இந்த 6 சீரியல்களில் அடுத்தது டாப் 3 இடத்தை பிடிக்க தகுதியான சீரியல் எது அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாப் 3 சீரியல் எது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட் வாக்குகளை வைத்து தான் இந்த 6 சீரியல்களில் எந்த சீரியல் 2024ஆம் ஆண்டில் டாப் 3 இடத்தை பெற்று வெற்றி மகுடத்தை சூட்ட போகுது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காமல் இந்த 6 சீரியல்களை நல்லா அனலைஸ் பண்ணி இதில் எதுக்கு ஃபஸ்ட்டு டாப் 3 இடத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாக்குகளை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது நேர்மையாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்களோட நடிப்பாகட்டும், சீரியலோட சுவாரஸ்யம், இதெல்லாம் பட இதை எல்லாத்தையும் யோசித்து உங்களுடைய வாக்குகளை தயவு செஞ்சு பதிவு பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் இந்த சீரியல்களில் எந்த சீரியலை வெற்றி மகுடத்தை சூட்ட போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.